கடைசி 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் மீது 16 தாக்குதல்கள் பட்டியலை வெளியிட்ட பாலஸ்தீன போராளி குழுக்கள். இஸ்ரேல் டாங்கிகள் வெடித்து சிதறும் வீடியோக்கள் வெளியீடு. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் 173வது நாளாக நீட்டித்து வருகிறது. இதுவரை சுமார் 32,490 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 74,859 பேர் படுகாயமடைந்துள்ளனர். கடைசி 24 மணி நேரத்தில் 8 இனப்படுகொலைகளை இஸ்ரேல் நிகழ்த்தியுள்ளது. கடைசி 24 மணி நேரத்தில் மட்டும் 72 அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். 102 பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்கள், குழந்தைகள். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட உடல்கள் மட்டுமே கணக்கில் காட்டப்பட்டு வருகின்றது. பல நூறு பேரின் உடல்கள் இடிபாடுகளில் இருந்து எடுக்க முடியாமல் உள்ளுக்குள் சிதைந்து அழிந்து வருகின்றன. உடல்களை மீட்கச் செல்லும் குழு மீது இஸ்ரேல் துப்பாக்கிச் சூடு நடத்தி வருகிறது. இந்த சூழலில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்த்து கடைசி 24 மணி நேரத்தில் நடைபெற்ற தாக்குதல் விவரங்களை பாலஸ்தீன போராளி குழுக்கள் வெளியிட்டுள்ளனர். அல் ரஷீத் தெரு, தல்ஹாஹா பகுதிகளில் ஆக்கிரமிப்பு படை வீரர்களை ஸ்பைனர்கள் போராளி குழுக்கள் மூலம் சுட்டுக் கொண்டதாக ஹமாஸ் ராணுவம் அறிவித்துள்ளது. கான்ஃபியூட்ஸ் அருகே இஸ்ரேலின் 2 மெர்காவா டாங்கிகளை ஹமாஸ் ராணுவம் தகர்த்த வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதேபோல் இஸ்ரேலின் அஸ்கலான் உள்ளிட்ட நகரங்களை நோக்கி ஏவுகணை தாக்குதலை அல்குட்ஸ் படை நடத்தியுள்ளது. அல்ஷீபா மருத்துவமனை அருகே ஆக்கிரமிப்பு வாகனத்தை தகர்த்ததாக அல் அக்ஸா தியாகிகள் படை அறிவித்துள்ளது. இதேபோல் இஸ்ரேலின் 2 ஸ்கைலாக் ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக அல் அக்ஸா தியாகிகள் படை தெரிவித்துள்ளது. இந்த அமைப்பு மட்டும் 24 மணி நேரத்தில் 16 தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கூறியுள்ளது. இந்த தாக்குதல்களில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம், காயமடைந்திருக்கலாம் என போராளி குழுக்கள் கூறியுள்ளன. அதே நேரம் இஸ்ரேல் இழப்பு விவரங்களை முழுமையாக வெளியிடுவதில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து நிலவி வருகிறது.